வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மகர ராசி. கார்த்திகை மாதம் வருகின்ற 16/11/2024 அன்று தொடங்குகிறது. சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான விருச்சிக ராசிக்கு புதனுடன் சேர்ந்து அமர்கிறார். தமிழ் மாத பிறப்புகளை துவக்குகிற சூரிய பகவான் வலுவான நிலையில் அமர்வது உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த மாதம் பரணி தீபம், மகா கார்த்திகை தீபம் போன்ற விசேஷங்கள் வருகிறது. அன்றைய நாள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வீட்டை ஒளிரச் செய்து இருளை அகற்றி அதேபோல் உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமடைய வாழ்த்துக்கள். சனி பகவானை ராசிநாதனாகவும் உங்கள் ராசிக்கு இந்த மாதத்தில் 2இல் குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி பகவானும், மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் ராகுவும், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவானும், ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், ஒன்பதாம் இடமான வாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும், 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்கலாம். 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சூரியன் மற்றும் புதனால் பல வகையிலும் பணவரத்து உண்டாகும். பகைவர்கள் வெல்வீர்கள். அரசு காரியங்கள் வெற்றியாக முடியும். எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். சிறந்த வாகன யோகம் உண்டாகும். அதிர்ஷ்டமான திருப்பங்கள் ஏற்படும். புதிய பதவி, மரியாதை, அந்தஸ்து கிடைக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். வெளிநாட்டு பயணம் உண்டாகும். கட்டளையிடும் பதவிகள் கிடைக்கும். கட்டுப்பாடற்ற சுதந்திரம் உண்டாகும். தேகதிடம், புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பும் உண்டாகும். சூரிய பகவானால் உங்கள் ராசிக்கு ஆயுள் ஸ்தான அதிபதியும் அவர். புத பகவான் 6 மற்றும் 9ஆம் இடத்திற்கு அதிபதியும் கூட. உங்கள் பூர்வீக சொத்தின் மேல் இருந்து வந்த வில்லங்கம் விலகும். வேலை தேடுபவர்கள் வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். 12 மற்றும் 1இல் அமர்ந்திருக்கும் சுக்கிரனால் தனப்பிராப்தி உண்டாகும். பிறருக்கு நன்மை செய்வீர்கள். நிறைய பணம் பொருள் சேரும். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதியும் கூட. உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். அவர்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு பெருமையை தரும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். அதிக முதலீடுகள் செய்வீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். நல்ல சந்ததிகள் ஏற்படும். வீட்டில் விசேஷங்கள் மகிழ்ச்சிகரமாக நடைபெறும். 3இல் நிற்கும் ராகுவால் மற்றவர்களுடன் ஏற்படும் மோதல்கள் பூசல்களில் வெற்றி உண்டாகும். சொன்ன சொல் தவறாமல் நடந்து கொள்வீர்கள். நோய்கள் ஏற்படலாம், கவனம் வேண்டும். தைரியம் கூடும். 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குருவால் நற்பலன்களும் அவர் பார்வைப்படும் இடங்கள் நன்மைகள் பெறும். குரு உங்கள் ராசிக்கு 12 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியும் ஆவார். மனைவி அல்லது கணவன் குழந்தைகளுடன் குடும்ப சகிதமாக சந்தோஷமாக கழியும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடைபெறும். பல வகையான வாகன சுகம் ஏற்படும். முக்கியஸ்தர்களின் நட்பு கிடைக்கும். புனித காரியங்களில் ஈடுபடுவர். அறிவுத்திறன் அதிகமாகும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புண்டாகும். அந்தஸ்து மரியாதை உயரும். தந்தையின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணும். உயர்கல்வி கற்பவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வருவாய் பல வழிகளிலும் வந்து சேரும். தொட்ட காரியங்கள் ஜெயமாகும். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகள் முன்னேற்றம் காணும். சனி பகவான் ஏழரை சனியின் கடைசி 6 மாத காலங்களுக்குள் இருக்கிறார். சனி பகவான் விட்டு விலகும் போது நற்பலன்களையே வாரி வழங்குவார் என்பதால் நிம்மதியடையலாம். 8இல் நிற்கும் செவ்வாயாலும் 10இல் நிற்கும் கேதுவாலும் என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 11ஆம் வீட்டின் அதிபதியும் ஆவார். கடவுள் பக்தி அதிகரிக்கும். சிறிய சிறிய நோய்கள் வந்து மறையும். செலவுகள் சில சமயம் அதிகமாக இருக்கும். வருவாய் சீரானதாக இருக்கும். சில நேரங்களில் பற்றாக்குறை ஏற்படும். உங்கள் கௌரவம் அந்தஸ்து பங்கம் ஏற்படும். மொத்தத்தில் மிக அதிக அளவிலான நற்பலன்களை நடைபெறவிருக்கின்றன. இந்த மாதம் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த மாதம் பெருமாளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலும் மேலும் அதிகரித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.